சிவபுராணத்தின்படி இந்த கதை தட்ச பிரஜாபதி நடத்திய யாகத்தில் தொடங்குகிறது. ஒன்று. சதிதேவியின் தியாகம் மற்றும் சிவனின் உக்கிரம். தட்ச பிரஜாபதி நடத்திய யாகத்தில் தனது கணவரான சிவபெருமானுக்கு உரிய மரியாதை கொடுக்கப்படாததால் கோபமுற்ற சதிதேவி அந்த யாகக் குண்டத்திலேயே விழுந்து தன் உயிரைத் துறந்தார். இது குறித்து அறிந்த மகாதேவர் சிவபெருமான் அளவு கடந்த கோபமடைந்தார். அவரது கோபத்துக்கு எல்லையே இல்லை. அவர் தன் உதடுகளைக் கடித்து தலைமுடியை பிடுங்கி உக்கிரமடைந்தார். இரண்டு. வீரபத்திரரின் தோற்றம். கோபத்தில் தன்னுடைய சடையில் இருந்து ஒரு முடியை பிடுங்கி மின்னல் மற்றும் தீச்சுடரைப் போல பிரகாசித்த அந்த முடியை தரையில் ஓங்கி அடித்தார். அந்த அடியிலிருந்து மிகவும் பயங்கரமான வடிவமுடைய வீரபத்திரர் தோன்றினார். மூன்று. தட்ச யாகத்தின் அழிவு. வீரபத்திரர் மகாதேவரின் ஆணைப்படி தட்ச பிரஜாபதியின் யாகத்தில் கூடியிருந்தவர்களை தாக்கத் தொடங்கினார். தட்ச பிரஜாபதியின் தலையையும் துண்டித்து அதனை யாகத்தீயில் வீசினார். ஆனாலும் சிவனின் கோபம் தணியவில்லை. நான்கு. சுதர்சன சக்கரத்தை விழுங்குதல். இந்த அழிவிலிருந்து உலகை காப்பாற்றும் நோக்குடன் மகாவிஷ்ணு தனது சக்தி வாய்ந்த சுதர்சன சக்கரத்தை வீரபத்திரர் மீது ஏவினார். வீரபத்திரரோ அந்த சுதர்சன சக்கரத்தை அப்படியே விழுங்கிவிட்டார். ஐந்து. சமாதானம் மற்றும் தட்ச பிரஜாபதியின் மறுவாழ்வு. இந்த காட்சியைக் கண்ட மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மதேவர் ஆகியோர் மிகவும் கவலை கொண்டனர். அவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானை சமாதானப்படுத்தினர். மகாதேவர் சாந்தமடைந்த பிறகு மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவின் கோரிக்கையை ஏற்று தட்ச பிரஜாபதியை மீண்டும் உயிர்ப்பிக்க தீர்மானித்தார். எனினும் யாகக் குண்டத்தில் வீசப்பட்ட தட்சனின் தலையை மீட்க முடியாததால் அங்கு பலியிடப்பட்டிருந்த ஒரு ஆட்டின் தலையை எடுத்து அவரது உடலுடன் இணைத்து உயிரூட்டினார். ஆறு. சிவனின் கணங்களில் இணைதல். ஆட்டுத் தலையுடன் உயிர் பெற்ற தட்ச பிரஜாபதி தன் பிழையை உணர்ந்து சிவபெருமானை முழு மனதுடன் வணங்கி மன்னிப்பு கோரினார். இதன் விளைவாக சிவபெருமான் அவரை மன்னித்து தன் தொண்டர்களான சிவனின் கணங்களில் சிவா கணஸ் ஒருவராக இணைத்துக் கொண்டார்.